Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரே அடியாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா. இப்போ ஒரு தட்டு போட்டு இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாங்க. அதுக்காக ஒரு பேன் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய கொஞ்சமாக மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும் அப்படின்னா ஒரு பச்சை மிளகாயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் ரெண்டு உருளைக்கிழங்கா நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து லைட்டாக மசிச்சு உள்ளே சேர்த்துக்கலாங்க. பெரிய உருளைக்கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்று மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து மீடியம் சைஸில் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு எப்பவுமே நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, கீழே கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துட்டு ரொம்ப பெரிய சைஸாக நம்ம தேய்ச்சி எடுக்காமல் மீடியம் சைஸில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். எடுத்து அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. செஞ்சுட்டு இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக அந்த டம்ளர் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆயில் அப்ளை பண்ணியிருக்கு இல்லைங்களா, அதனால டக்குன்னு ஒட்டி வந்துடும் பாருங்கள். இப்போ நம்ம தலையில திருப்பி இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ டம்ளரில் இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா மேலே மாவு இருக்குது இல்லைங்களா, அது என்ன பண்ணலாம் அப்படின்னா கத்தி வச்சு ஒரே சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி டம்ளர் உள்ளே வச்சிடலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா டக்குன்னு அது பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், ஹை ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமா பொன்னிறமாக வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா குட்டியாக. இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இதை விட சின்ன டம்ளர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் மசாலா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் பெரிய சைஸ் டம்ளராக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு முட்டையும் நான் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அது வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு மேலேயே கொஞ்சமாக மசாலா இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாங்க. இப்படியே நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாங்க. இன்னுமே நல்லா டேஸ்டியாக கடையில் வாங்குற மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க வெங்காயம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி டொமேட்டோ சாஸ் எது வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. குட்டி பசங்களுக்கு எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.